வணக்கம். இன்றைய ஜோதிட பக்கத்தில் நாம் பார்க்க போவது 12 லக்கணங்களும் அவர்களுக்கு அமையக்கூடிய தொழில்களையும் பற்றி மிக எளிமையாக பார்க்க போகிறோம். விரிவான பகுதிகளை தனித்தனியாக இனி வரும் பகுதிகளில் பார்க்கலாம். இன்று நாம் இந்த ஜோதிட தகவலில் பார்க்க போவது 12 லக்கணங்கள். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இந்த 12 லக்கணங்கள். லக்கணம்தான் ஒரு ராசிக்கு உயிர் போன்றது. இந்த உயிர் என்று சொல்லக்கூடிய இந்த 12 லக்கணங்களில் தான் ஒவ்வொரு மனிதர்களும் அவதாரம் எடுத்திருப்பார்கள். அவர்களுக்கு கடவுளிட்ட பணியை அவர்கள் எப்படி செவ்வனே செய்து முடிக்கிறார்கள் என்பதுதான் அவர்களுடைய விதி, கர்மா எல்லாம். பொதுவாக 10ஆம் வீட்டை தான் நாம் தொழில் செய்வதற்கு ஏற்ற இடம். அந்த இடத்தை பார்த்துதான் ஒருவர் என்ன மாதிரியான தொழிலை செய்வார் என்பதை நிர்ணயம் செய்ய முடியும். அப்படி அந்த 10ஆம் வீட்டிற்கு உரிய அதிபதியானவர் 6, 8, 12 இருந்தால் அடிமை உத்தியோகம் என்று சொல்வார்கள். அடிமை உத்தியோகம் என்றால் என்ன? ஒருவரிடம் கை கட்டி வேலை பார்ப்பது, ஒரு நிறுவனத்தில் வேலை பார்ப்பது. அரசாங்க வேலை பார்ப்பவர்கள் எல்லாரும் அடிமை உத்தியோகம் என்றுதான் அழைக்கப்படும். 10ஆம் அதிபதி கேந்திரம் திரிகோணத்தில் அமைய பெற்றால் சொந்த தொழில். இதுதான் மிக எளிமையாக ஒருவர் செய்யக்கூடிய தொழிலா அல்லது உத்தியோகமா என்பதை முடிவு செய்யக்கூடிய இடம். இது பொது பலன்தான். ஆனால் ஒவ்வொரு லக்கணங்களுக்கும் பலன்கள் மாறுபடும். பொதுவாக மேஷம் முதல் மீனம் வரை 12 லக்கணக்காரர்களுக்கும் எப்படி தொழில் அமையும் என்று ஆராய்ந்து பார்த்து சொல்ல வேண்டும். காலபுருஷ தத்துவப்படி மேஷ லக்கணம் முதல் லக்கணம் முக்கியமான லக்கணமும் இந்த மேஷ லக்கணம் தான். இந்த லக்கணத்தில் பிறந்தவர்கள் தொழில் ரீதியாக சாதனை படைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த மேஷ லக்கணக்காரர்களுக்கு லக்னாதிபதி செவ்வாய் அஷ்டமாதிபதியாக வருவார். இவர் 3, 6, 10, 11 இருக்கும் பொழுது மிகப்பெரிய ராஜயோகத்தை உண்டாக்கி விடுவார். தொழிலில் வெற்றி, அரசு வழியில் யோகம், நிலையான உத்தியோகம் போன்ற நல்ல பலன்கள் எல்லாம் அமைந்துவிடும். லக்னாதிபதி செவ்வாயாகவும் 10ஆம் அதிபதி சனியாகவும் இருந்து இருவரும் இணைந்து காணப்பட்டால், அதாவது ஒரு ஜாதகத்தில் இருந்தால் கலைத்துறையில் புகழ், தொழிலில் வெற்றி, இதெல்லாம் தானாக அமைந்துவிடும். செவ்வாய் சந்திரன் சேர்க்கை சந்திரமங்கல யோகத்தை உண்டாக்கிவிடும். மேஷ லக்னத்தில் பிறந்தவர்கள் தொழிலில் சாதனை செய்யவே பிறந்தவர்கள். விதிவிலக்காக ஒரு சிலர் உத்தியோகம் பார்ப்பதும் உண்டு. அப்படி உத்தியோகம் பார்ப்பவர்கள் எல்லாம் ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவர்களுக்கேற்ற தசா புத்தி வரும்பொழுது கண்டிப்பாக ஒரு தொழிலை ஆரம்பித்து விடுவார்கள். 10ஆம் வீட்டிற்கு அதிபதி சனி என்பதால் இரும்பு, இயந்திரம், மிஷினரி போன்றவற்றுடன் தொடர்புள்ள தொழில்கள் அமையும்.
10ஆம் அதிபதி சனி சூரியன் சாரம் பெற்று காணப்பட்டால் அரசு உத்தியோகம் அவர்களுக்கு அமைந்துவிடும். மேஷ லக்கணத்திற்கு லக்கணத்திலேயே 10ஆம் அதிபதி சனி அமைய பெற்றால் சிலருக்கு சொந்த தொழில் உண்டாகிவிடும். அரசுக்கு விரோதம் தரக்கூடிய தொழில் கூட ஒரு சிலருக்கு அமைந்துவிடும். சனி வீற்றிருக்கும் இடம் செவ்வாய் வீடு என்பதால் பூமி தொடர்புள்ள தொழில், விவசாயத்தில் ஈடுபாடுள்ள தொழில், செங்கல் சூளை தொழில், நெருப்பு தொடர்புள்ள தொழில், குறிப்பாக மின்சாரம், கட்டிட கான்ட்ராக்ட், பூமி வாங்கி விற்கும் ரியல் எஸ்டேட் போன்ற தொழில்கள் எல்லாம் அமைந்துவிடும். இப்படி ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு இடத்தில் மேஷராசி மேஷலக்க நண்பர்களுக்கு அமைந்திருக்கும் போது அதை வைத்துதான் பலன் கணிக்க முடியும். ஆக இந்த ஒவ்வொரு லக்கணக்காரர்களுக்கும் என்ன தொழில் அமையும் என்பதை இனிவரும் பதிவுகளில் தொடர்ந்து பார்ப்போம். இது போன்ற உங்கள் ராசிக்கு உங்கள் லக்கணத்துக்கு என்ன தொழில் அமையும் என்பதை பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.